Hi friends, welcome to our channel KALAMS DREAM ACHIEVERS. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம யூனிட் 8 நிறைய பேர் வந்து நல்லா படிச்சுட்ருப்பீங்க. ஆனால் யூனிட் 8ஐ மட்டும் என்ன பண்ண மாட்டீங்க, கவர் பண்ணாமல் வந்து மற்ற எல்லாத்தையும் கவர் பண்ணிகிட்ருப்பீங்க. ஆனால் யூனிட் 8ல் வந்து மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் வரும். ஓகேங்களா? ஸோ யூனிட் 8ல் இருக்கக்கூடிய டாப்பிக்கை டெய்லி ஒரு 10-10 நிமிஷமாச்சு கோ த்ரூ பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து ஞாபகத்தில் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் எத்தனை தடவை படித்தாலும் யூனிட் 8ல் இருக்கக்கூடிய கண்டென்ட் சங்க இலக்கியங்கள் அப்படிங்கும்போது கொஞ்சம் வந்து என்ன செய்யும், மறக்க தான் செய்யும். ஸோ டெய்லியும் வந்து க்ரோ த்ரூ பண்ணிகிட்டே இருங்க. யூனிட் 8க்கு நம்ம இனிமேல் என்ன பண்ண போகிறோம், ரெகுலராக வந்து வீடியோ கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நூல்கள் என்ன, அவங்களோட பேசிக் என்ன, இந்த மாதிரி சின்ன சின்னதுலேருந்து ஆரம்பித்து ஃபுல்லாக யூனிட் 8க்கு கொஞ்சம் கொஞ்சமாக நோட்ஸ் கொடுப்போம். ஓகேங்களா? சரி, ஓகே. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பதினெண் கீழ்கணக்கு நூல்களை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பதினெண் கீழ்கணக்கு, அதாவது ரெண்டு நூல்கள் இருக்குது. ஒன்று பதினெண் மேல் கணக்கு நூல், இன்னொன்று பதினெண் கீழ்கணக்கு நூல். மேல் கணக்கு நூலில் மொத்தம் 17 மேல் கணக்கு அப்படின்னா 18 நூல்கள் இருக்கும். அதில் 10 அடுத்து 8ன்னு பிரித்தோன்னா 10 பாட்டும் 8 தொகையும் சேர்ந்தது தான் 17 மேற்கணக்கு. ஓகேங்களா? 10 பாட்டும் 8 தொகையும் சேர்ந்த 18 நூல்கள் தான் 18 மேல் கணக்குன்னு சொல்லுவோம். ஸோ 10 பாட்டு 8 தொகை ஓரளவு படிச்சிருப்பீங்க. இருந்தாலும் ஒரு சில பாயிண்ட்ஸ் மறந்துருக்கும் தான் கண்டிப்பாக. ஓகேங்களா? ஸோ 18 மேற்கணக்குக்கும் அடுத்தடுத்ததில் நம்ம என்ன பண்ணுவோம், வீடியோஸ் வந்து கொடுப்போம். ஸோ இந்த இதில் நம்ம 18 கீழ்கணக்கு நூல்களை பற்றின பேசிக் விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்து இன்னும் டெப்த்தாக எப்படிலாம் கொஷின்ஸ் கேட்பாங்கன்றதையும் பார்ப்போம். ஓகேங்களா? பார்க்கலாமா? 18 கீழ்கணக்கை மொத்தம் 3 டைப்பாக பிரிக்கிறோம். ஓகேங்களா? எல்லாத்தையுமே அப்படிதான். எல்லாம் எப்படி பிரிப்போம் அப்படின்னா, அகநூல், புறநூல், அகம் ப்ளஸ் புறம் இப்படி பிரிப்போம். ஆனால் இதை மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அறநூல்கள், புறநூல், அகநூல்னு பிரிக்கிறோம். அறம் அப்படின்றது நீதி அப்படின்ற பொருளில் வரும். ஓகேங்களா? அறம்ன்றது எந்த பொருளில் வரும்னு பார்த்தீங்கன்னா நீதி அப்படின்ற பொருள் வரும். அப்போ நீதி நூல்கள்னு அர்த்தம். ஓகேங்களா? அடுத்தது புறநூல்னா வெளியில் நடக்கக்கூடியது. அகநூல் அப்படின்னா வந்து இல்லறத்துக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயம் அப்படின்றது அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அறநூல்கள் மொத்தம் 17 கீழ்கணக்கு நூல்கள்னா 18 நூல்கள் இருக்குன்றது நமக்கு தெரியும். அந்த 18 நூல்களில் 11 நூல்கள் அறநூல்கள். ஓகேங்களா? 11 நூல் வந்து நீதி சொல்கிற நூல். அடுத்து புறநூல்னு பார்த்தோம்னா ஒரே ஒரு நூல். ஓகேங்களா? ஸோ இதிலே 12 நூல்கள் போயிடுச்சும். மிச்சம் 6 நூல்கள் தான் எதுன்னு பார்த்தோம்னா அகநூல்கள். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த பேசிக்கான விஷயம் நமக்கு தெரியணும். ஓகேங்களா? 17 கீழ்கணக்கில் மொத்தம் 18 நூல், அதில் 11 நூல் அறநூல்கள், ஒரு நூல் புறநூல், அடுத்து இருக்கக்கூடிய மிச்சம் 6மே வந்து அகநூல். ஓகேங்களா? இப்போ இது என்னென்ன நூல், எது எது அகநூலுக்குள்ளே வருது, எது எது புறநூலில் வருது, எது எது அறநூலில் வருது அப்படின்ற டீட்டெயில் பார்க்கலாம். ஃபஸ்ட் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஓகேங்களா? லாஸ்ட் வரைக்கும் பார்க்கும்போது ஏன்னா டோட்டலாக ஒரு 10 மினிட்ஸ் கூட இருக்காது. டெய்லியும் வந்துகிட்டே இருக்கும்போது அழகாக யூனிட் 8ல் கொஞ்சம் கொஞ்சம் டாபிக்ஸ் கவர் ஆகுது அப்படின்னா ஈஸியாகவே ஃபாலோ பண்ணலாம் இல்லையா? சரி, பார்க்கலாம். அறநூல்கள். அறநூல்களில் 11 நூல்களில் முதல் ரெண்டாக வைத்து எண்ணப்படக்கூடிய நூல் திருக்குறளும் நாலடியார் தான். ஓகேங்களா? ஏன்னா இது ரெண்டும் மிகப்பெரிய அறநூல்கள், ரொம்ப முக்கியமான ஒரு அறநூல்கள்னே சொல்லலாம். ஓகேங்களா? அறநூல்களில் ஃபர்ஸ்ட் நூல் எதுன்னு பார்த்தோம்னா திருக்குறள், செகண்ட் நூல் எது நாலடியார். அடுத்த நூல் பார்த்தோம்னா நான்மணிக்கடிகை. ஓகேங்களா? அடுத்த நூல் எது நான்மணிக்கடிகை. அடுத்த நூல் இனியவை 40, ஐந்தாவது நூல் இன்னா 40, ஆறாவது நூல் பழமொழி 400, ஏழாவது நூல் பார்த்தோம்னா ஆசாரக்கோவை, எட்டாவது நூல் முதுமொழி காஞ்சி, ஒன்பதாவது நூல் பார்த்தோம்னா திரிகடுகம், 10வது நூல் பார்த்தோம் அப்படின்னா சிறு பஞ்ச மூலம், 11வது நூல் ஏலாதி. ஓகேங்களா? ஸோ இது மட்டும்தான் அறநூல்கள். அதாவது இப்போ எடுத்துக்காட்டுக்கு நானே வந்து நாளைக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம அதில் ஏதோ ஒரு டெஸ்ட் பேட்சில் வந்து டக்குன்னு 15 கீழ்கணக்கில் பொருந்தாத நூல் எதுன்னு கேட்டால் பதினெண் கீழ்கணக்கில் அறநூல்களில் பொருந்தாத நூல் எதுன்னு கேட்குறேன்னு வைங்க எக்ஸாம்பிளுக்கு. ஓகேங்களா? அப்படி கேட்கும்போது உங்களுக்கு தெரியணும். அதுக்கு ஃபஸ்ட்டு அறநூல்னா என்னன்னு தெரியணும்ல. ஸோ இதுதான் பேசிக்கானது. ஓகேங்களா? பேசிக் விஷயம் தெரிஞ்சுக்கும் போது உள்ளே போகும்போது ஈஸியாக படிச்சிடலாம். ஒன்று திருக்குறள், இன்னொன்று நாலடியார். நமக்கு தெரியும் திருக்குறள்ன்றது நல்லதை எல்லாத்துக்குமே நீதியை சொல்லக்கூடிய நூல் தான். நாலடியார்லேயும் நாலடிகளை அவ்வளோ இது ஈஸியாக வந்து சொல்லும், அவ்வளோதான். அடுத்தது நான்மணிக்கடிகை, இனியவை 40, இன்னா 40, பழமொழி 400, ஆசாரக்கோவை, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், சிறுபஞ்சமூலம், ஏலாதி. இது எல்லாமே என்ன நூல்கள்? அறநூல்கள், நீதி நூல்கள். ஓகேங்களா? அறம் அப்படின்றது நீதியை குறிக்கக்கூடியது, அதுதான் ரொம்ப முக்கியம். இதே இது வந்து இந்த அறம்க்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா கூர்மையான கருவின்றது பொருள். ஓகேங்களா? கீழே இருக்கக்கூடிய அறம்க்கு கூர்மையான கருவி, மேலே இருக்கக்கூடியது நீதி போதனை, இந்த மாதிரி வரும். நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம என்னன்னு சொன்னோம், புற நூல் பார்த்தோன்னா ஒரே ஒரு நூல்னு சொன்னோம். ஸோ வந்து புறநூலில் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. என்னன்னு பார்த்தோன்னா களவழி 40 மட்டும் தான் என்ன நூல்? புறநூலாக இந்த இடத்துல கருதப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ புறநூல் அப்படின்னா புறம்னா வெளியில்னு அர்த்தம். ஸோ வழி வழியாக என்ன பண்ணிட்டு இருக்கோம், வழியில தானே போவோம். வெளியில் போனோம்னா ஏதோ ஒரு வழியில், குறிப்பிட்ட வழியில் தான் போவோம். அந்த மாதிரி வழின்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ புறநூல்ன்றது ஒன்றே ஒன்று தான். மொத்தம் எப்போ 12 நூல்கள் பார்த்துருக்கோம். அதை தவிர இருக்கக்கூடிய 6 நூல்களுமே அகநூல்கள் தான். அது என்னென்னன்றதை பார்க்கலாம். அகநூல்கள் மொத்தம் எத்தனைன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். 6 நூல்கள். என்னென்ன நூல்கள்னு பார்க்கலாமா? கார் 40, ஐந்திணை 50, ஐந்திணை 70. கார் 40, ஐந்திணை 50, ஐந்திணை 70. அடுத்து பார்த்தோன்னா திணைமாலை 50, திணைமாலை 50, திணைமாலை 150, கைநிலை. இந்த 5 6 நூல்கள் சேர்ந்ததை என்னன்னு பார்த்தோன்னா அகநூல்கள். திருப்பி ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அகநூல்களில் கார் 40, ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமாலை 50, திணைமாலை 150, கைநிலை எல்லாமே பின்னாடி இந்த நம்பர்ஸாக வரும் பாருங்களேன். இது எல்லாமே அகநூல்கள். ஓகேங்களா? இவ்வளோ தான் டோட்டலாக மொத்தமே இந்த 18 நூல்கள் ஃபஸ்ட்டு என்னென்னு தெரிஞ்சுக்கணும். ஆசிரியர்களும் சேர்த்து சொல்லலாம். ஆனால் ஃபஸ்ட்டு இது என்னன்னு தெரிஞ்சால் தான் நமக்கு ஆசிரியர்கள் தெரியும். ஓகேங்களா? ஸோ பார்க்கலாமா? திருப்பி ஒன் டைம் ரிவைஸ் பண்ணிவிட்டு இந்த இதை முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட் பாருங்கள், அகநூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரிவு, அறநூல்னு ஒரு பிரிவு, புறநூல்னு ஒரு பிரிவு. ஃபஸ்ட்டு அறநூலில் 11, புறநூலில் ஒரே ஒரு நூல், அடுத்ததில் இருக்கக்கூடியதில் 6 நூல்கள் முடிஞ்சிருச்சு. அறநூல்களில் என்னென்ன இருக்குது? திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, இனியவை 40, இன்னா 40, பழமொழி 400, ஆசாரக்கோவை, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், சிறுபஞ்சமூலம், ஏலாதி. அவ்வளோதான். அடுத்தது பார்த்தோன்னா புறநூல். புறநூல்ன்றது களவழி 40 ஒரே ஒரு நூல் மட்டும்தான். அடுத்தது அகநூல்கள். அகநூல்களை பொறுத்த வரைக்கும் கார் 40, ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமாலை 50, திணைமாலை 150, கைநிலை. அவ்வளோதான். டோட்டலாக என்ன இருக்குது நம்மக்கிட்ட இப்போதைக்கு வந்து இருக்கக்கூடியது. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். இது வந்து நான் என்ன அப்படின்னா 18 கீழ்கணக்கு நூல்கள்லாம் என்ன, அந்த நூல்களுக்குள்ளே ஃபஸ்ட்டு என்ன நூல்கள் வரும் அப்படின்றது நமக்கு தெரியும். அதுக்காக கேட்கப்பட்டது. இப்போ உங்களுக்கான கேள்வி, முதுமொழி காஞ்சி அப்படின்னு ஒரு நூல் பார்த்தோம். ஓகேங்களா? முதுமொழி காஞ்சி அப்படின்னு சொல்லி ஒரு நூல் பார்த்தோம். ஸோ முதுமொழி காஞ்சி அப்படின்ற நூலுடைய ஆசிரியர் யாருன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முதுமொழி காஞ்சியுடைய ஆசிரியர். ஓகேங்களா? முதுமொழி காஞ்சி என்னும் நூலின் ஆசிரியர் யாருன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.